அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. கும்பராசி அதிபதி சனி பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்க்கறதுக்கான அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சி நிகழ்ந்த பின் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபரை, அது நீங்கள் வேணும்னு நினச்சாலும் வேண்டாம்னு நினச்சாலும் நிச்சயம் இருக்கும். நீங்கள் படுற கஷ்டம் ஜென்ம சனியில் ரொம்பவே அதிகம், ரொம்பவே பட்டீங்க ஜென்ம சனியில். ஆனால் இப்போ சனி பகவான் தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். பாத சனியாக போயிட்டு இருந்த கடந்த காலகட்டத்தில் நிறையவே பிரச்சனைகளை சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். இந்த ஞானகாரகனான கேது பகவான் உங்கள் அஷ்டமத்து ஸ்தானத்துலேயும் ராகு பகவான் தனஸ்தானத்துலேயும் இரண்டாம் இடத்துலையும் இருந்தாங்க. ஜென்ம சனி ஒரு பக்கம் உறவுகள் போயிருக்கும், மனசை நொறுங்க வச்சிருக்கும். ஒரு உன்னதமான உறவு, கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக வாழ்ந்த உறவும் சரி, நம்ம இந்த உறவு தான் பெஸ்ட்டுன்னு உண்மையான உறவை விட்டுட்டு இன்னொரு ஒரு உறவோட ட்ராவல் பண்ணியிருப்போம். அந்த உறவும் உங்கள் முதுகில் குத்தி இருக்கிறத தெரிஞ்சு நம்ம மனசு எப்படி வலிச்சிருக்குன்னு, நம்ம மனசு எப்படி வலிக்கும்னு சொல்லி மீள முடியாது. தவறு செய்ய போகிறோங்கிறது உண்மை. ஆனால் தவறு செய்ய அதை உண்மையாக ஒருத்தவங்க சொல்லி அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரியும் போது கும்பராசிக்காரவங்களுடைய மனசு இருக்க பாருங்கள், அப்படி வலிக்கும். 20 வயசானாலும் சரி, 40 வயசானாலும் சரி, 70 வயசானாலும் சரிங்க, யாருக்கா இருந்தாலும் ஒரு உறவு ஏமாற்றும் போது வலி, உறவுடைய வலி மனசா அளவிலையும் உடல் அளவிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை அனுபவிச்சா மட்டும்தான் தெரியுங்க கொடியது. ஏன்னா மன அழுத்தம் தான். சும்மா பேச்சுக்கு வேணால் சொல்லலாம், உறவுகள் மூலமாக தான் அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம அதிகமாக நேரமும் அதிகமான யோசனையும் அதிகமான எதிர்பார்ப்பும் வைக்கிறதே அந்த உறவுகள் கிட்ட தான். அந்த உறவுகள் நமக்கு கும்பராசிக்காரவங்க இரண்டு விஷயம் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் நிறைய கால விரயமாகும். இந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு அன்பு வரும்னு அவங்கள நோக்கி வர சில அன்புகளை ரிஜெக்ட் பண்ணியிருப்போம். நம்ம அந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களும் அன்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. காரணம் கேது. இந்த கேது இதோட பிரச்சனையை சரி பண்ணுது கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அடுத்த பயிற்சி கேது 7ஆம் இடம் ஸ்தானத்தில் வரப்போகிறாரு. இந்த இடத்துல நிறைய கும்பராசி அன்பர்கள் தவறான வழியில் தவறான முடிவிலும் தவறான உறவையும் சூஸ் பண்ணி இருக்காங்க. நேரம் இனிமே தான் வரப்போகுது. இந்த பயிற்சி கண்டிப்பாக கேது கலத்திர ஸ்தானத்துக்கும் ராகு லக்னஸ்தானத்துக்கும் உங்களோட பயணிக்க தொடங்குறாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, ஏற்கனவே பிரச்சனையே சமாளிக்க முடியல, இப்போ புதுசாக இன்னொரு பிரச்சனை வேற வந்தால் என்ன பண்ணுறது, நாங்கள் இருக்கிறது ஒழுங்காக இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த வாழ்க்கை பிரகாசமாக்க நீங்கள் என்ன செய்யணுங்கிறதான் இந்த வீடியோவில். கும்பராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடங்கிற முயற்சி ஸ்தானம் செவ்வாயுடைய வீடு. இங்கே சூரியன் உச்சமாவார். எல்லா கும்பராசி அன்பர்களையும் உறவுகளையும் தூக்கிவிட முடியும். எந்த உறவுகளும் உதவி செய்ய முடியும். அதுவும் கும்பராசிங்கிற பெண்களை அதிகமாக உதவி செய்கிற ஒரு பெண் இன்னைக்கு நல்லா இருப்பாங்கன்னா அவங்கள சுற்றி ஒரு கும்பராசி தான் காரணம். அதே நேரத்தில் ஒரு கும்பராசி அடையிறாங்க அப்படியா, அதுக்கும் ஒரு பெண் தான் காரணம். 2ஆம் வீடு குருவுடைய வீடு. கும்பராசிக்காரவங்க பொறுமையாக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரவங்களை மட்டும்தான் ஒரு திருமண வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போக முடியும். வேறு யார் நினச்சாலும் கொண்டு போக முடியாது. கும்பராசி நினச்சிட்டாங்கன்னா டிவோர்ஸ் தான். ஆனால் அப்பேற்பட்ட கும்பராசிக்காரவங்க நல்ல உறவுங்கிறதும் சரி, நல்ல நட்புங்கிறதும் சரி, தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் சுகஸ்தானத்தில் குரு இருக்கும்போது எதிர்பார்க்காத ஆசைகள் நிறைய ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு அந்த ஆசைகள் ஒவ்வொன்றா அப்படியே நசுக்கிறாங்க பாருங்க, அவ்வளவு வலி. இந்த கும்பராசி அன்பர்களுடைய வலியும் வேதனையும் நரகத்துக்கு ஒப்பானது. என்ன ஆசைப்பட போகிறாங்க பெருசாக? அன்புக்கு ஏங்குறாங்க, அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்களா? நம்ம கஷ்டத்தை ஒருத்தவங்க தோள் மீது சாஞ்சு சொல்லும்போது அந்த தோள் நமக்கு உண்மையானதாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம். எதிர்பார்த்த விஷயங்களுக்கு ஒரு நாளாவது பக்கத்தில் இருக்கிறவங்க செவிசாய்க்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க ஏங்குறாங்க பாருங்கள். இந்த ஏக்கத்திற்கு மதிப்பு கும்பராசிக்காரவங்களுடைய உறவு ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு சொன்னால் கூட கணவன் மனைவி மட்டும் கிடையாது, பெற்ற பிள்ளைகள் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் வேதனையும் அதிகம். தாய் தந்தைக்கு கூட கும்பராசிக்காரவங்களுடைய அரவணைச்சு போக தெரியாது. நிறைய கும்பராசிக்காரவங்க சமுதாயத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒரு மருத்துவமனைக்கோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கோ கலெக்டராகவோ பெரிய போலீஸ் அதிகாரியாகவோ ஏன் உலகத்துக்கே ஞானம் சொல்லக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு போதகராக கூட இருக்கலாம். ஆனால் பர்சனலாக பார்த்தா உட்கார்ந்து ஒரு நல்ல ஏசி காரில் பெரிய ஒரு சூட்சமத்தோட அழுதுகிட்டு அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்க கூட கிடையாது. கும்பராசிக்காரவங்க பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. கும்பராசிக்காரவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு தூரம் கஷ்டம்னு யார்கிட்டையும் சொன்னது இல்லை, யார்கிட்ட அட்வான்டேஜும் எடுத்துக்கிட்டது இல்லை. இவங்க தான் நமக்கு சரியான பர்சன் அப்படின்னு 1 2 4வது முறை முடிவெடுத்தாலும் அதுவும் தவறான விஷயமாக தான் போய் முடியும். லைஃப்பில் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் அப்படின்னா அது இவங்களுக்கு தான். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதக அமைப்பா, தசா புத்தி இல்லை நம்ம கும்பராசிக்காரவங்க இப்படி ஆகுதா, கும்பராசியில் பிறந்தவங்க தவறு செஞ்சவங்களா கொடுக்குறாங்க, இது இன்ஃபர்மேஷன் மாதிரி அன்பை கொடுத்துட்டு எதிர்பார்க்குறாங்க. அந்த அன்பை அட்லீஸ்ட்டு திருப்பி கொடுக்கறது கூட ஆள் இல்லை. என்னால் நீங்களாவது சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. தவறு செஞ்சாலும் சரி, என் கண் முன்னாடி கோபத்தை மட்டும் காமிச்சிடாதீங்க. சரிங்க, அதை ஏமாத்து சிரிப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த புன்னகையை நான் நம்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இது குழந்தை மாதிரி ஒரு மழலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக அவ்வளவு இயக்கத்தோடு இருப்பாங்க, அவ்வளவு பாசத்தோடு இருப்பாங்க. அவங்களை புரிஞ்சிக்காதவங்க உண்மையிலேயே யாரையும் புரிஞ்சிக்க முடியாது. கும்பராசிக்காரவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லைஃப்பில் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. கும்பராசிக்காரவங்க இனி நமக்கு எதுவும் வேண்டாம், நம்ம தனியாக இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கும் போது உடம்பு படுத்தும். ஒருத்தவங்களை தேடி கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தேவைப்படும். சூரியன் 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனாக இருக்கும்போது உங்களை எல்லாம் வெளி உலகத்தில் அடக்கி ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க அடக்கி ஏமாத்துறாங்க தான். சந்திரன் மனசு சஞ்சலத்தை அதிகமாக ஏற்படுத்தும். ஆனால் 5ஆம் வீட்டு அதிபதி புதன் காலமும் சூழ்நிலையும் இப்படித்தான் அப்படின்னு அதிகமாக உணர்த்தும். ஆனால் உணர்ந்து என்ன பயன்? அதே புதன் தான் 8ஆம் வீட்டு அதிபதியும். வாழ்க்கை உணர்ந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். சரி, திருமணமே வேண்டாம்னு அப்பையும் விடாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளை திருமண வாழ்க்கையில் போய்விட்டு நம்மளை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி விடும். லவ்வே வேண்டாம்னு முடிவு பண்ணாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பு கிடைக்கும். சரி, திருமணமாகியும் சில பிரச்சனை வருது, அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா இந்த கேள்வியே கேட்பாங்க. நீங்கள் ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க, நிம்மதியாக இல்லை, நீங்கள் ஏன் வெளியில் போய் சாப்பிட்றீங்க, குடும்ப வாழ்க்கையில் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் வீம்புக்கெல்லாம் யாரும் கேட்க சமைக்கலை, நமக்கு ப்ராப்பராக மரியாதை இல்லை, வீட்டில் வெறுப்பை காட்டுறாங்க, கடையில் போய் சாப்பிட்றேன். கும்பராசிக்காரவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள், நீங்கள் தவறு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் உங்களை சுற்றி உள்ளவங்க தான், உங்களை நடத்துகிற விதம் தான். உங்களை தவறாக மாற்றுறதை தவிர நீங்கள் தவறு செய்யணும்னு என்றைக்குமே நினைக்கிறதே கிடையாது. இதோட கும்பராசி அன்பர்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்கான பணம் வாங்கி கொடுத்து அடுத்தவங்களுக்காக முன்னின்று ஜாமீன் கையெழுத்து போட்டு இப்படி உங்கள் வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காகவே நின்று நீங்கள் கடைசியில் கை கட்டி வாய் பொத்தி நிற்கிற மாதிரி சூழல், ஏன் சிலர் ஜெயிலுக்கு போகிற மாதிரியான சூழல் கூட அனுபவிச்சிருப்பீங்க. மானம் மரியாதை வெட்கம் மானம் எல்லாம் போயிருக்கும். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லவே ஆள் வேணும். அவ்வளவு உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. போய் மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணி கடைசியில் அவங்களும் உங்களை ஏமாற்றி நடைப்பணமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. புதுசாக க்ரியேட் ஆகுதுன்னா அந்த ப்ராப்ளம் ஏன் வந்துச்சு பண்ணி பார்த்து யோசித்து பண்ணி பார்த்தீங்களா கும்பராசி அன்பர்களே? ஆனால் கவலைப்படாதீங்க. இனி வரும் காலகட்டங்கள் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வருவாங்க. 18ஆம் தேதிக்கு பிறகு அந்த நபராக நிச்சயம் வரப்போகுது. வீடியோவில் சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். யாராக இருந்தாலும் மீதி 80% உங்களுடைய சுய ஜாதகம்தான் வாழ்க்கையில் எல்லாமே வந்து பேசும். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு ஜாதகம் பார்க்க வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.